ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள் அனைவரும். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. இப்பொழுது தமிழ் வருடம் எப்படி பிறந்தது என்று நாம் பார்க்கலாம். சுவாமிமலை முருகன் கோயில் சன்னதிற்கு செல்லும் வழியில் உள்ள 60 படிக்கட்டுகளிலும் இந்த 60 தமிழ் வருடங்களின் பெயர்களை எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். ஒரு முறை கிருஷ்ணர் நாரதரை தன் ரதத்தில் ஏற்றிக்கொண்டு சென்றார். வழியிலே நீரோடை ஒன்றை கண்ட நாரதர் நீர் அருந்த சென்றார். முதலில் குளித்துவிட்டு நீரை அருந்தமாறு கிருஷ்ணர் கூறினார். ஆனால் இந்த கட்டளையை புறக்கணித்துவிட்டு நாரதர் குளிக்காமலேயே நீரை அருந்துகிறார். என்ன ஒரு ஆச்சரியம்! உடனே அவர் ஒரு அழகிய பெண்ணாக மாறிவிட்டார். அங்கே கிருஷ்ணரும் இல்லை, ரதமும் இல்லை. நாட்டிலே சுற்றி அலைந்த பெண் உருவிலான நாரதர் ரிஷி ஒருவரின் ஆசிரமத்தை அடைகின்றார். சமாதியிலிருந்து மீண்டும் ரிஷி தன் எதிரே அழகிய பெண் நிற்பதை கண்டார். தன்னை சிஷியாக ஏற்றுக்கொள்ளுமாறு நாரதர் உருவில் இருக்கும் பெண் வேடத்தில் இருப்பவர் கேட்கின்றாள். அவளை சிஷியாக ஏற்றுக்கொண்டு அந்த பெண்ணையே அந்த ரிஷி மணந்து கொள்கின்றார். அப்போது அந்த பெண்ணுக்கு 60 பிள்ளைகள் பெற்றெடுக்கிறாள். ஒரு நாள் 60 பிள்ளைகளும் தன் கணவனுமான ரிஷியும் இறந்து விடுகிறார்கள். துக்கம் தாழாமல் கதறி அழுத பெண் ஈமக்கிரிகை கூட செய்ய முடியாத அளவில் மிகவும் சேர்ந்து போனாள். அதிபயங்கர பசியில் துடிக்கிறாள். பக்கத்தில் இருந்த மாமரத்தின் கனியை பறிக்க கையை உயர்த்துகிறாள். ஆனால் அந்த மாங்கனி இந்த பெண்ணிற்கு எட்டவில்லை. வகை ஒன்றும் தெரியாமல் தன் கணவன் மற்றும் 60 பிள்ளைகளை பிணத்தைகளை அடுக்கி ஒன்றின் மீது ஒன்றாக மேலே அடுக்கி அடுக்கி அதன் மீது ஏறி கனியை பறிக்கிறாள். அப்போது அங்கே வந்த மறையவர் ஒருவர் கணவன் பிள்ளைகள் இருந்த தீட்டை போக்காமல் இக்கனியை சாப்பிடுவது தவறு என்று அறிவுறுத்தி முதலில் குளிக்குமாறு கூறுகிறார். அதை கேட்ட அந்த பெண் கையில் மாங்கனியோடு தூக்கி பிடித்தவாறு குளிக்கிறாள். பெண் உரு நீங்கி பழையபடி வளையல் மட்டும் மாங்கனியோடு அப்படியே இருந்தது. மறையவர் கிருஷ்ணனாக மாறினார். கிருஷ்ணரின் கட்டளைப்படி மீண்டும் நீரில் இறங்கி குளித்த நாரதர் முழு உருவத்தை பெற்றார். அவர் கையில் இருந்த மாங்கனி வீணையாக மாறியது. கிருஷ்ணர் நாரதரை நோக்கி, உங்களுடன் வாழ்ந்த ரிஷி வேறு யாரும் இல்லை, அவரே காலபுருஷன். 60 பிள்ளைகளும் பிரபவ விபவ முதலான 60 வருடங்கள் என்று கூறினார். மாயையின் மகிமையை அறிய விரும்பிய நாரதர், காலத்திற்கு உருவம் கிடையாது, ஆனால் அந்த காலமே மாயைக்கு உருவமாக இருக்கிறது என்று உண்மையை உணர்ந்தார். நம் வாழ்க்கையுடன் சம்பந்தப்பட்ட 60 குண விசேஷங்களையே 60 பிள்ளைகளாக மாறின. அவையே ஒவ்வொரு வருடங்களாக மாறி நாம் வருடப்பிறப்பு என்று தமிழ் வருடப்பிறப்பை கொண்டாடுகிறோம். இத்திருநாளில் அப்பனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.